எல்லாருக்கும் வணக்கம். நம் வாராஹி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் புது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறது நம்மளை தொடர்ந்து வரக்கூடிய பாவங்கள். அதாவது நம்ம தொடர்ந்து பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது இது நம்மளுடைய தொடர்ந்து வரக்கூடிய பாவங்கள். நம்ம படுற கஷ்டம் நம்ம குழந்தைகளுக்கும் வரக்கூடாது, நம்ம கஷ்டம் நம்மளுடைய போயிடணும் அப்படிங்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படிங்கும் பொழுது நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய உங்கள் பிறந்த நட்சத்திரம் வருங்க, அந்த நாள்லையாவது யாருக்காவது ஒருத்தருக்காவது உணவு தானம் வாங்கி கொடுங்க. அது போக நீங்கள் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போய்கிட்டே இருக்கணுங்க. குலதெய்வ கோவில் பக்கத்தில் இல்லை தூரமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வருடத்துக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணிவிட்டு உங்கள் குல வழக்கப்படி நீங்கள் வணங்கிட்டு வரணும். அப்படி போகும் பொழுது நீங்கள் 1 கிலோவோ 2 கிலோவோ மண்டை வெல்லம், அதாவது முழு வெல்லம் இருக்குங்க, அதை வாங்கிட்டு வந்து முதல் நாளே உங்கள் வீட்டில் வச்சிடுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. கோவிலில் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்துடுங்க. அவங்க கோவிலுக்கு உபயோகப்படுத்திக்குவாங்க. அதை கொடுக்கும் பொழுது நீங்கள் எங்களை பிடித்திருக்கக்கூடிய பாவங்கள், கஷ்டங்கள், கண்டங்கள் அத்தனையும் தீரணும்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் குருக்கள்கிட்ட கொடுங்க. இதை நீங்கள் போகும் பொழுது கொடுங்க. அப்படி அடிக்கடி எனக்கு கொடுக்கணும், ரொம்பவும் நான் கஷ்டப்படுறேன், உடனடியாக எனக்கு விடுதலை வேணும், அந்த கஷ்டத்துலேருந்து கொஞ்சமாவது நான் ரிலீஃப் ஆனால் தான் என்னால் நிம்மதியாக குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அம்மன் ஆலயம் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கும் இதே போல் வாங்கி கொடுக்கலாம். இந்த வழிபாடு பார்த்திங்கனாக்கா எளிமையானதாக இருக்கலாம், இருந்தாலும் கூட ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இதை செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். நம்பிக்கையோடு இந்த வழிபாடை பண்ணுங்கள். நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.